அவங்கெல்லாம் வந்து பட்டிமன்றத்தில் பேச வந்த மாதிரியா இருக்குது, எங்களையெல்லாம் போட்டு தள்ள வந்த மாதிரியான ஒரு ஆள்லாம் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் தீபாக்காலாம் சிரிக்கிறத பார்த்தா எத்தனை படத்தில் அவங்க அந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காங்க வில்லனுக்கு.
ஏங்க இது இப்படியா இருக்கும்னு,
எதையாவது கலந்து கொடுத்து விடுவாங்க. பண்டிகைகள் ஆண்களுக்கு பாரம் அப்படிங்கிறதுக்கு முதல் பாரத்தை நான் சொல்கிறேன். சொல்கிறாங்கல்ல, நாங்கள் பலகாரம் செஞ்சோம், அவங்க தொப்பை வளர்ந்தது, அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு நிற்கக்கூடிய எங்களுடைய அண்ணன்கள்
போதும், ஒரே பாயிண்ட் போதும், ஊருக்கு போகலாம், நீங்கள் வாங்க உட்காருங்க.
அவ்வளவு கஷ்டப்பட்டு கறியை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சமைக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உங்களை மாதிரியே முத்தலா போச்சு, இதுக்கு எதுக்கு நான் அவ்வளோ தூரம் போய் நிற்கணும்?
ஐயா அந்த ஜோக்கும் கொஞ்சம் தொத்தலாக போச்சு. ஐயா ஐயா ஐயா
ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு புது பலகாரத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நம்ம கையில் தள்ளி சாவடிப்பாங்க.
சாவடிச்சா பரவாயில்ல, கோழி அடிக்கிறான்.
ஆ முத்து வீட்டில் இந்த மாதிரி இந்த பாரத்தையெல்லாம் நான் சுமக்க தயாரா இல்லை, உங்களுக்கு என்ன பலகாரம் வேணுமோ நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாரு. அவங்க வீட்டில் ஓகேன்னுட்டாங்க. முந்தா நேற்று செஞ்ச பழைய ரசத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு கப்பில் வச்சுட்டு சொன்னாருங்க, இது ரசம், இது அங்கவை அப்படின்னு வச்சாங்க குழந்தைங்க. உடனே சொன்னாங்க, அது ரசம் முடிஞ்சு போச்சு, அது ரசம்ட்டார்.
அது நான் சொல்லி தான் கொஞ்சம் சிரிப்பாக இருந்திருக்கோம்.
எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைங்கய்யா, எங்கள் குமுறல்களை நாங்கள் ஏதாவது ஒரு மேடையில் சொல்லியே தீருவோம்.
ஏன் உங்களுக்கு கவலை இல்லைன்னா நீங்கள் முதல்ல பேமெண்ட்டை வாங்கிட்டீங்க.
நிறைய பட்டாசு வைக்கும்போது காக்கா குருவி இதெல்லாம் பயப்படுது. அதுக்கு என் பொண்டாட்டி சூசகமாக சொல்கிறா, பட்டாசு வாங்காதீங்கடா, நாய்க்கு பிடிக்காது.
ஆனால் ரொம்ப நீங்கள் விவரமான ஆள் சார். கைதிட்டு வரந்தட்டிக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களே. ஆனால்
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சத்யா வழங்கும் Little Talks Deepavali சிறப்பு நகைச்சுவை பட்டிமன்றம். Powered by Aachi Royal Gulab Jamun Mix and Mister Gold Oils. Associate sponsors English Cafe and Loom World. Venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
அருமை நண்பர் ஜெயச்சந்திரன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் டைட்டில் வின்னராக வந்தவர். அதுவும் போக தொகுப்பாளராக இருந்திருக்காரு. இப்போ நாடகத்திற்காக இளைஞர்களுக்கு, அடுத்த கட்ட இளைஞருக்கு பயிற்சி கொடுக்குற பட்டறையும் வச்சுருக்காரு. வாழ்த்து சொல்லுங்கள். வாங்க ஜெயச்சந்திரன் ஐயா.
தமிழில் மட்டும்தான் அழகாக பேச முடியும், அலங்காரமாக பேச முடியும், நகைச்சுவையாக பேச முடியும், ஆழமாகவும் பேச முடியும் என்பது இங்கே வந்து நிறைய பேர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு தமிழில் நீங்கள் அழகாக நிறைய விஷயம் சொன்னாலும் அவர்கள் நாசூக்கா நயவஞ்சகமாக பல வேலைகளை இங்கே எங்கள் முன்னால் திணித்து விட்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். இவங்களையெல்லாம் பாருங்க, அவங்கெல்லாம் வந்து பட்டிமன்றத்தில் பேச வந்த மாதிரியா இருக்குது, எங்களையெல்லாம் போட்டு தள்ள வந்த மாதிரியான ஒரு ஆள்லாம் மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுவும் தீபாக்காலாம் சிரிக்கிறத பார்த்தா எத்தனை படத்தில் அவங்க அந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காங்க வில்லனுக்கு.
ஏங்க இது இப்படியா இருக்கும்னு.
எதையாவது கலந்து கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் பாருங்கள், பண்டிகைகள் ஆண்களுக்கு பாரம் அப்படிங்கிறதுக்கு முதல் பாரத்தை நான் சொல்கிறேன். சொல்கிறாங்கல்ல, நாங்கள் பலகாரம் செஞ்சோம், அவங்க தொப்பை வளர்ந்தது, அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு நிற்கக்கூடிய எங்களுடைய அண்ணன்கள்.
போதும், ஒரே பாயிண்ட் போதும், ஊருக்கு போகலாம், நீங்கள் வாங்க உட்காருங்க.
ஏன்னா வளவலன்னு ஒரே அடி செருப்படி. ஓ,
அது சாதாரண பாரமாங்க? புள்ள பெக்கிற பாரம் கூட ஒன்பது மாசத்துல இறக்கி வச்சிடலாம். ஒன்பது வருஷமா ஒரு பாரத்தை ஒருத்தர் சுமந்துகிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு தீபாவளிக்கும் அது கூடிக்கொண்டே இருக்கிறது. தீபாவளி திருநாள்னா பண்டிகை அப்படின்னா இங்க பெரிய பிரச்சனையே வேற மாதிரி இருக்குதுங்க. இப்ப தீபாவளி அப்படின்னா பல வீடுகளில் சின்ன வயசுலேருந்தே நிறைய அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் இட்லி தோசை பார்த்ததே தீபாவளிக்கு தான். மற்ற நாள்லாம் எங்களுக்கு கம்பங்கூழ் இல்லைன்னா இது கேழ்வரகு, இதை தான் நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்வாங்க. அப்படி எத்தனை பேர் உங்களுடைய பெற்றோர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆனால் பார்த்தீங்களா, கையை தட்டுங்க.
இது கேள்விப்பட்டது இல்லைங்கய்யா, நடந்தது எங்கள் வீட்டில். தீபாவளி அன்னைக்கு எங்கள் அப்பா உரலை தேடுவார். நாங்கள் கிராமத்தில் இருந்தவங்க, எங்கேயாவது பதிஞ்சு கிடக்கும். இன்னும் சில வீட்டில் உரல் அப்படியே இருக்கும், பதினாறு கோழி அதுதான் படுத்து கிடக்கும். அதை விளைச்சி அதை கறி சரி பண்ணக்குள்ளேயும் சிலர் அதில் தோசை சாப்பிட்றது சூப்பராக இருக்குன்னுவேன். அந்த கோழியை மறுபடியும் படுக்க சொல்லுங்க, நல்லா இருந்துச்சு அதில் மாவாட்டினப்ப அப்படின்னு. இதெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இல்லை, எனக்கு நானே அனுபவப்பட்டுக்கிறேன், அவ்வளவு. அப்படி நாங்கள் வருஷத்தில் உண்மையிலே இந்த கதை முழுக்க முழுக்க பொருத்தமான எனக்கு தோசை சாப்பிடணும் அப்படி ஒரு சந்தோஷம். அம்மா தோசை சுட்டுக்கிட்டு இருக்கும்போதே பச்சையாக அதுக்கு சட்னி சாம்பார் ஊற்றாமலே எடுத்து பைக்கில் வச்சுட்டு நான் தனியாக போய் சாப்பிட்டோம். அந்த தோசை அந்த எண்ணெய் வாடைக்கு அப்படி பிடிக்கும். அதனால் இன்றைக்கி மாறிடுச்சு.
அதே மாதிரி தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தோசை, இட்லி தோசைக்கு ஒரு கறி எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து தீபாவளியோட கொண்டாட்டங்களில் ஒன்று. இன்னைக்கு இவ்வளோ விஷயமும் செய்யும்போது ஆண்களோட பிரச்சனை என்னன்னா, தீபாவளி அன்னைக்கு நீங்கள் கறிக்கடையை பாருங்கள். முதல்ல கறிக்கடை உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அந்த அளவுக்கு கூட்டம் நிற்கும். அந்த கூட்டத்தில் புது சட்டையும் வேஷ்டியும் கட்டிக்கிட்டு உள்ளே போய் கறிக்கடை உள்ளே போயிட்டு அந்த கால் கிலோவோ அரை கிலோவோ முக்கால் கிலோவோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கறியை கொடுக்கும்போது பொண்டாட்டி கேட்பா, ஏன் தம்பி உங்ககிட்ட கொடுத்து விட்டாளா, அவர் வரலையா? ஏய் நான் தாண்டி இது போன சட்டையும் எல்லாம் மாறும் கறிக்கந்தலாக மாறி நொந்து நூலாக போய் அப்படி வந்து நிற்கிற ஒரு நிலைமை இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு கறியை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சமைக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, உங்களை மாதிரியே முத்தலாக போச்சு, இதுக்கு எதுக்கு நான் அவ்வளோ தூரம் போய் நிற்கணும்?
ஐயா அந்த ஜோக்கும் கொஞ்சம் தொத்தலாக போச்சு. ஐயா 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 கொஞ்சம் நான் அதுதான் முத்தலாக போய் ஐயோ கொஞ்சம், ஏன்னா முத்து நடுவராக இருக்கலாம், கொஞ்சம் முத்தலாக போயிருக்கோம் அவ்வளோ.
ஏன்னா ஓ முத்தலா போச்சு. அதை விட ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு இல்லைங்க, தீபாவளிக்கு எதுக்குங்க அவ்வளோ பலகாரம்?
ஆ இது அதை விட தொத்தலாக போயிருன்றீங்க. ஆ அதை கேளுங்க, ஒரே நாளில் அத்தனை சாப்பிட போகிறோம்.
எதுக்கு அவ்வளோ பலகாரம்? ஆ பல எதுக்கு பலகாரம் பண்ணி விவகாரமானது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு புது பலகாரத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நம்ம கையில் தள்ளி சாவடிப்பாங்க.
சாவடிச்சா பரவாயில்ல, கோழி அடிக்கிறான்.
ஆ
சிறு உற்சொல் உற்சொருகள் நகைச்சுவை.
ஆமாங்கய்யா. அன்னைக்கு ஒரு வீட்டில் பலகாரம் கொடுத்தாங்கய்யா. அந்த பலகாரம் வந்து கொடுத்ததுமே பரவாயில்லைங்க, நீங்கள்லாம் அதிரசம் வீட்டில் செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னோன்னே, அட நீங்கள் வேறங்க, அது அதிரசம் இல்லைங்க அல்வாங்கிறாங்க. அன்னைக்கு ஒரு தடவை வீட்டில் பால்கோவா கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு பால்கோவா ரொம்ப பிடிக்கும். எப்படிங்க செஞ்சீங்க பால்கோவா? தம்பி அது ரவா லட்டுன்னாங்க. இந்த தலைவா படத்தில் ஒருத்தர் சமைப்பார் பார்த்தீங்களா,
ஐயா, உங்கள் நகைச்சுவை எங்களுக்கு ஒரு வசதி என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்த ஒரே பட்டிமன்றத்தில் ரெண்டு தீபாவளி கொண்டாடுற மாதிரி. ஏன்னா இப்போ சொல்கிற அடுத்த தீபாவளி தான் புரியுது, நாங்கள் அடுத்த தீபாவளிக்கும் சிரிச்சுக்கலாம், நல்லா இருக்குது. ஆனால் உண்மையில் நீங்கள் சொல்கிற பொய் இல்லைங்கய்யா, நிறையா வீட்டில் அப்படி நடக்குது. பாரதி உங்கள் அப்பாலாம் பூரி ஒட்டிருச்சுன்னா கூட அதுக்கு காத்தடிச்சு பஞ்சர் ஓட்டுறாரு சார். ஏன்னா அவங்க அப்பா அவங்க அப்பா பஞ்சர் கடை போட்டிருந்தவர். எது எடுத்தாலும் சேலை கிழிஞ்சு வச்சுன்னா கூட கொஞ்சம் தேவையில்லாமல் பேசிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. பேசு அவர் ஜெய் பார்க்குறார், நீ பேசுறாமே தேவையில்லாதடா அப்படின்னு.
அன்னபாரதியை பற்றி ஐயா இதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்கய்யா.
ஆ
திருநெல்வேலியிலே அவங்க பேச்சு பெரும் பேச்சு. அன்னபாரதியை பற்றி எங்களுக்கு தெரியாமல் இல்லை. ரெண்டு தீபாவளிக்கு முன்னாடி பண்ண அல்வா தான் இப்போ அவங்க கழுத்தில் மாலையாக தொங்குது. அது இன்னும் கரையவே இல்லை.
ஐயா, இது இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லியாக இருக்குங்க, அது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
எல்லாத்தையும் கட்டியாக்கி மாலை பண்ணி போட்டு வச்சிருக்காங்க. அச்சு முறுக்கா பாருங்க, அச்சு முறுக்காங்க.
அதை முறுக்க வச்சுட்டு அச்சுன்னு தும்முவாங்க, அதனால் அச்சு முறுக்கு.
ஆமாம், விதவிதமான ப்ராப்பர்ட்டி காமெடி செய்த எங்கள் அண்ணன் முத்து இருக்கும்போது எதுக்குங்க வீட்டில் பலகாரம் செய்யணும்? முத்து வீட்டில் இந்த மாதிரி இந்த பாரத்தையெல்லாம் நான் சுமக்க தயாராக இல்லை, உங்களுக்கு என்ன பலகாரம் வேணுமோ நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாரு. அவங்க வீட்டில் ஓகேன்னுட்டாங்க. அருமையாக செஞ்சாருங்க. முந்தா நேற்று செஞ்ச பழைய ரசத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு கப்பில் வச்சுட்டு சொன்னாருங்க, இது ரசம், இது அங்கவை அப்படின்னு வச்சாங்க குழந்தைங்க. உடனே சொன்னாங்க அது ரசம், முடிஞ்சு போச்சு, அது ரசம்ட்டார்.
அது நான் சொல்லி தான் கொஞ்சம் சிரிப்பாக இருந்திருக்கோம் ஐயா. உண்மையிலே வந்து நகைச்சுவைகளில் பாரதி அவங்க அப்பா வந்து வடை கடை தான் போட்டிருக்காரு, சந்தியாவுக்கும் தெரியும் திருநெல்வேலியில். ஆனால் வடை சுட வந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வாமா பாரதின்றார். அந்த பிள்ளை எண்ணெய் எடுத்துகிட்டு ஓடி வரணும், விழுந்துருச்சு. எண்ணெய் கொண்டு வராமல் கொஞ்சம் விழுந்துருச்சு, பார்த்து தெரியாமல். ஏன் அப்படி என்ன அந்த ஆயில் எடுத்து வரும்போது விழுந்துச்சுன்னா அது குருடாயில். கொஞ்சம் மறுமொழி மன்னிச்சுக்கங்க, கொஞ்சம் இன்னைக்கு பூராமே மன்னிப்பாத்தான் போய்கிட்டு இருக்கு. பேசுங்க ஐயா, உங்கள் மறந்து போயிடாங்க.
இல்லைங்கய்யா, நான் நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த குருடாயில குடிச்சிட்டு வந்திருக்கேன். அப்படி ஒரு உணர்வை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க. நீங்கள் பாருங்க, ரங்கநாதன் தெரு சென்னையில் தீபாவளி காலகட்டத்தில் ஒரு வண்டி அந்த பக்கம் போகாது. மாலையில் அஞ்சு மணிக்கு மேலே டி நகர் பக்கம் யாருமே போக மாட்டாங்க. அந்த பக்கம் ஏதோ பெரிய ஆபத்து இருக்குங்கிற மாதிரி அந்த சைடு போக மாட்டாங்க. அதே மாதிரி கூட்ட நெரிசல் பற்றி இன்றைக்கி மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வருது, எல்லாத்தையும் தவிர்க்கிறாங்க. அந்த இடத்துல போய் பாருங்க, இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று ஆண்கள், ஒன்று பெண்கள். அந் அந்த ஆண்களுடைய முகங்களை பார்த்தா சேது படத்தில் விக்ரம் நடந்து போகிற மாதிரியே நடந்து போவாங்க. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ. அதாவது ஒவ்வொரு கடைக்கும் போய் ஏறி இறங்கி என்ன நடக்குதுன்னு தெரியாம நொந்து நூடுல்ஸ் ஆகி நடந்து போவாங்க. அங்கே புடவை எடுக்கிற இடத்துல கூட்டங்க, அநியாயத்துக்கு கூட்டம். சந்தியா சொல்றாங்க பாருங்க, இந்த புடவை எடுக்கிறதுக்குள்ள அவங்க கையை வச்சிருவாங்க, அந்த புடவை எடுக்கிறதுக்குள்ள அங்கே ஏறிடுவாங்க, இங்கே அங்க அங்கன்னு இழுத்து இந்த டிசைன் நல்லா இருக்கு, அந்த டிசைன் நல்லா இருக்கு, இதை கொடுங்கன்னு விற்கிற பொம்பளை கத்திருச்சு. அட விடுமா, அது ஏன் புடவை ஏன் முந்தானே பிடிச்சி இழுத்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ தத்துருவம் இழுத்துருக்காங்க போல இருக்கு. பாத்தீங்களா தீபாக்கா, இவ்வளோ தத்துருவமா இப்படி பார்த்தீங்களா இழுத்துருக்காங்க
உங்களுதா?
அப்படின்னு சொல்லி அதை விட்டுருப்பாங்க. இந்த மாதிரியான கொலை குத்தங்கள் நடந்து அவ்வளோ அன்றவாரம் பனியனும் வாங்கின நம்ம பழனி அண்ணனோட கொடுமையை அவர் வந்து கதையாக சொல்லியிருக்கார். அத்தனை அன்றவாரம் பனியனும் காய போட்டாரே, அது அவர் போட்டாரான்றதான் எனக்கு சந்தேகம்.
உண்மையிலே அவங்க உடை எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஆசையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அது காசு கொடுக்குற எங்களுக்கு தான் எவ்வளோ பாரமாக இருக்கும்னு சொன்னாங்க. உண்மையிலே நோபல் பரிசு, பொறுமைக்கான நோபல் பரிசு ஒரு ஆளுக்கு தரணும்னா சவுளிக்கடையில் சேல்ஸ்மேனுக்கு தான் கொடுக்கணும். பார்த்தீங்களா? போயிட்டு இவர் மஞ்சப்பையோடு பின்னாடி போவார் வீட்டுக்காரர், முன்னாடி மூணு பொம்பளை அந்த தெருவுலேருந்து போங்க, கொஞ்சம் பெரிய பூவாக எடுங்க, அறுபத்தேழு சிலை போட்டிருப்பேன், இப்போ ஆர்டர் ஒன்றும் ஒப்பலையே, இதுலேயே இந்த கலர்லேயே சின்ன பூவாக எடுங்க, எண்பத்தி மூணு சேலை இங்கிட்டு. அதெல்லாம் சில கடையில் சவுளி கடை அப்படின்னு அடிச்சுட்டு கடல்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த அம்மா ஐநூறு சேலைக்குள்ளே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இத்தனை சேலை எடுக்காமல் ஒரு அம்மா கட்டி வந்திருக்கும், அந்த இதை இது மாதிரியே கொடுங்க, அவள் என் கட்டியிருக்க சேலடி. கடைசியாக மூணு மணி நேரம் கழித்து இந்த அம்மா ஒரு சேலை எடுத்துருச்சு. கடைக்காரன் தான் சட்டையை கிழிச்சிட்டான். அம்மா அவங்களுக்கு புரியுது, ஏன்னுக்கிட்டு இருக்க நீங்கள்லாம் பேச்சாளர், அவங்க புரிஞ்சு கைதிட்டோம். ஏன் நான் உனக்கு விளக்கம் கொடுக்க வந்திருக்கேன், அவங்க விளக்கம் கொடுக்குறேன். சார் மறந்துடாங்க, உங்கள் நகைச்சுவை மறந்துடாங்க.
இல்லைங்க, நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த கொடுமைகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட இந்த பட்டிமன்றம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த பகுதியில் போய் பாருங்க, தீபாவளி அன்னைக்கு கூட கூட்டம் இருக்குதுங்க ரங்கநாதன் தெருவில். ஏண்டா தீபாவளியே வந்து போச்சு, இன்னுமா நான் துணி எடுக்கலைன்னா என் பொண்டாட்டி எடுக்கலைங்க அப்படிங்கிறாப்புல. ஒவ்வொரு நாளும் போய் ஜவுளி கடையில் போய் ஜவுளியை பார்த்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது செலவு தான் அதிகமாகுது. என்ன செலவுன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த சோளம் சாப்பிட்டியா, ஃப்ரூட்ஸு சாப்பிட்டியா, ஜூஸ் குடிச்சியா, கரும்பு ஜூஸ் குடிச்சியான்னு அவங்க குடிக்கிறது மட்டும் இல்லை, மாமாவை கேளு, அவர் அதை வாங்கி கொடுப்பாரு, இவர் இதை வாங்கி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு ஆக வேண்டிய செலவே அஞ்சாயிரம் பத்தாயிரமாக தான் இருக்கும். துணியை ரிஜெக்ட் பண்ணதுலேயே ஒரு ஒரு நாள் அன்னைக்கும் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணிட்டு வந்து அவன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். பாருங்க, பாதிப்புக்குள்ளானவர் ஐயா அவர் உங்கள்கிட்ட கடன் கேட்டிருக்காரு, மறக்காம கொடுத்துருங்க.
அவர் எதுக்கு கைதட்டினா நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் பேசும்போது அவருக்கு நீங்கள் கைதட்டினீங்க.
இப்போ உங்களுக்கு அவர் தட்டுறார். இதில் எங்களுக்கு கதை இல்லை, எங்களுக்கு யாருமே நீங்கள் தட்டலை, நாங்களும் பதில் தட்டலை.
பரவாயில்லைங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. எங்கள் குமுறல்களை நாங்கள் ஏதாவது ஒரு மேடையில் சொல்லியே தீருவோம்.
ஏன் உங்களுக்கு கவலை இல்லைன்னா நீங்கள் முதல்ல பேமெண்ட்டை வாங்கிட்டீங்க.
பட்டிமன்றம் ஏதாவது நகைச்சுவையாக இருக்கும்னு பார்த்தா இந்த பாரத்தை இறக்கி வைக்க வந்த எங்ககிட்ட அட்வொகேட் சந்தியா இதை நீதிமன்றம் மாதிரி விவாகரத்து வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. இதுக்கும் போய் நாங்கள் போய் அடி வாங்கணும். அதுலேயும் போய் நாங்கள் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு பட்டாசுகளில் வந்து நிறைய பட்டாசு நச்சாகி போச்சு. மதுரமுத்து அவர்கள் சொன்ன மாதிரி குழந்தைகளின் கண்ணீர் அதில் இருக்குன்னு அவர் அருமையாக சொன்னார். அது மாதிரி எத்தனையோ பட்டாசு நச்சாகி போச்சு. முன்னாடியெல்லாம் அந்த பாம்பு மாத்திரைன்னு ஒன்று வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதை கொளுத்தி விட்டா அப்படியே வந்து நிற்கும். இதெல்லாம் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைங்க, வயசானவங்க இருந்தால் அதை சுவாசிச்சா பிரச்சனை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தவிர்க்க சொல்கிறோம். அன்னைக்கு ஒரு நாள் இந்த பாம்பு மாத்திரையை ஒரு வீட்டுக்குள்ளே கொளுத்தி வச்சிருக்காங்க, அதுவும் சாப்பிட்ற தட்டு மேலே. என்னங்க அநியாயம், இந்த மாதிரி பாம்பு மாத்திரையெல்லாம் இப்படி கொளுத்தி வைக்கிறீங்களா? அட சும்மா இருங்க, அதை நாங்கள் சுட்ட முறுக்குன்றாங்க.
ஆனால் ரொம்ப நீங்கள் விவரமான ஆள் சார். கைதட்டு வரந்தட்டிக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களே. ஆனால் நான்லாம் சொல்லிட்டு அடுத்தடுத்து போயிடுறேன். ஆனால் ரொம்ப அடம் பிடிக்கிறீங்க சார். அது கைதட்டாமல் அடுத்த ஜோக்கு நீங்கள் போகவே மாட்டேங்கிறீங்க.
ஒரு ஆணுடைய நகைச்சுவை பாரம் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சு வச்சிருப்பீங்கன்றதுனால தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நகைச்சுவையை அதுக்கு ஒரு தட்டு வச்சு அதில் ஒரு பாம்பு மாத்திரையை வச்சு மக்களுக்கு இதை கொண்டு வந்து நாங்கள் சேர்க்குறோமே, எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுவும் வந்து அன்னைக்கு சொன்னாங்கய்யா, பட்டாசு ரோட்டில் வைக்காதீங்க, நிறைய பட்டாசு வைக்கும்போது காக்கா குருவி இதெல்லாம் பயப்படுது, அதுவும் குறிப்பாக தெருநாய்களுக்கெல்லாம் அச்சப்படுதுங்க, இதெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அதுக்கு என் பொண்டாட்டி சூசகமாக சொல்கிறா, பட்டாசு வாங்காதீங்கடா, நாய்க்கு பிடிக்காது. அவ எதை சொல்கிறான்னு எனக்கு புரியலைங்க நடுவரையா. நீங்கள் உங்க
ஐயா, இந்த கைதட்டில் பூரா உங்கள் நகைச்சுவைக்கு இல்லை, உங்கள் மேலே உள்ள நட்புக்காக கைதட்டுறேன்.
அந்த நட்புக்காகவே நான் இந்த ஏக்கத்தோட கேட்கிறேன். ஆண்களுக்கு இருப்பது பண்டிகைகள்னா பெரும் பாரம், ஒரு புது பாரம் வந்திருக்குங்கய்யா. தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ்ஸு, அப்புறம் ரம்ஜான், எல்லா பண்டிகையும் இப்போ எல்லாரும் கொண்டாடுறாங்க ஐயா. எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒன்றுவா சகோதரத்துவத்தை வந்துடுறாங்க. ஆனாலும் பாதிக்கப்படுறது ஆம்பளை தான். தீபாவளினா பட்டாசுங்கிறாங்க, தீபாவளினா புது ஸ்வீட்டுங்கிறாங்க. அன்னைக்கு என் பொண்டாட்டி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தா, சரி வா சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு ரொம்ப அருமையாக இருந்தது, நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? டக்குன்னு ஃபோன் எடுத்து முந்நூறு ஆர்டர் ஓகேங்க அப்படின்னு.
சரி, அதோட நின்று போச்சா? கிறிஸ்மஸ்
திடீர்னு ஐயா சாரி, திடீர்னு நீங்கள் சிரிப்பு காட்டவும் எனக்கு ஒரு இதாயிடுச்சு.
பயந்துட்டீங்க, கவலைப்படாதீங்க.
ஆ
அடுத்தது வேற மாதிரி சிரிக்கிற மாதிரி சிரிக்காத மாதிரி சொல்றேன். கிறிஸ்மஸ் வந்துச்சா கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணுங்கிறான். அதுவும் போன வாட்டி வச்ச அந்த தொங்குறது தொமக்கான் டிமுக்கான் ஜிமுக்கான்லாம் ஓகேன்னா பத்தாது, புதுசா மாத்தணுங்கிறா. ரம்சான் வந்துருச்சா பக்கத்து வீட்டு பாய் கூட வெஜிடேரியனா மாறிட்டார் ஹெல்த் ரீசனுக்காக. இவ பிரியாணி அடிச்சு போடுறான். இப்படி எல்லா பண்டிகைக்கும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கா. அன்னைக்கு ஹோலி, ஹோலினா சரி கலர் சாயம் பூத்திட்டு திரினா அதுக்கு நான் செய்வேன் போலி அப்படிங்கிறா. அது மூணு போலி, தேங்காய் போலி, பருப்பு போலி, அப்புறம் ஏதோ ஒன்று செஞ்சால் அது நிஜமா போலியே இல்லை, உண்மையாக அது ஒரு போலி.
அதான் இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் பண்ணுற ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குது சார்.
யூனிக்காக இருக்குது, சிரிக்கக்கூடாத நகைச்சுவையாக இருக்குது,
அதாவது அவர் அவர் பேச்சில் சிரிப்பும் சிந்தனைவாங்கள்ல, இது ரெண்டும் கலந்து சார்.
ஒரு குழப்பமான ஒரு நிலைமையை கொண்டு.
இல்லை சிரிப்பம்மா என்ன அப்படின்னாம இது வந்து பட்டிமன்றத்துக்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு ஆச்சரியப்படுத்துறீங்க. நானும் இத்தனை வருஷம் பேசுகிறேன், அப்படியே ஆண்டு ஒருத்தர் வாயை பொழந்தா ஓப்பன் பண்ணிட்டா மூட முடியாம ஐயா உண்மையிலேயே ரொம்ப நான் பிரமிச்சு போகிறேன்.
ஆண்களுடைய முக்கியமான கடைசி கொடுமையை சொல்லிடுறேன். அவங்களுடைய பாதிப்பு என்னன்னா, இப்படி தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ் எல்லாம் ஓகேங்க, அதெல்லாம் கூட நாங்கள் விட்டுருவோம். இவங்களா புதுசு புதுசா பண்டிகையை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. மதர்ஸ் டேங்கிறான், உமன்ஸ் டேங்கிறான், ஃபாதர்ஸ் டேங்கிறான், டைவோர்ஸ் டே கொண்டாடுறான், எல்லா டேவும் கொண்டாடுறான். திடீர்னு அன்னைக்கு வந்து மதுரை முத்துட்ட ஒருத்தன் சொல்றான், ஐயா நீங்க இது வரைக்கும் இத்தனை பட்டிமன்றம்லாம் பண்ணிட்டீங்க, ட்ரீட் வைங்கன்றான். டேய் நான் ரொம்ப வருஷமா பண்றேன், அதனால தான் இப்போ ட்ரீட் வைங்க அப்படிங்கிறான். நான் பட்டிமன்றத்தை நிறுத்துறேன்டா அப்படின்னா, அப்படியா அதுக்கு ஒரு ட்ரீட் வைங்கன்றான். எதை சொன்னாலும் ட்ரீட் வைங்கன்றான். ஆண்களுடைய பாரம் பாட்டிலை சுமப்பதில் மிகப்பெரிய பாரமாக இருக்கின்றத கொடுமை அவங்களுக்கு எங்க தெரிய போகுது? நீங்க சாதாரணமாக வீட்டில் உட்காந்துடலாம், எல்லாத்துக்குமே மச்சி ஓப்பன் the பாட்டிலுங்கிறான். தீபாவளிக்கா ஓப்பன் the பாட்டில், கல்யாணம் நடந்துச்சா ஓப்பன் the பாட்டில், கல்யாணத்தில் வெட்டு குத்தா சோகமாக இருக்கேன் ஓப்பன் the பாட்டிலுங்கிறான்.
ஆனால் உண்மையிலேயே சொன்னார் பார்த்தீங்களா, ஜ எல்லாருக்கும் day, mother's day, lovers day. அதில் பாருங்கள், ஜனவரி பதினாலுக்கும் பிப்ரவரி பதினாலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
என்ன வித்தியாசம்?
காதலிக்கு பூ கொடுத்தா இல்லை பொங்கல் கொடுத்தா ஜனவரி பதினாலு.
ஏதோ குழப்பிட்டீங்க ஐயா.
இல்லை இல்லை
நீங்க நகைச்சுவையை ஃபாலோ பண்ணக்கூடாது ஐயா, தேவையில்லாத குழப்பம் வரும்.
ஐயா,
நீங்க உங்க சொந்த நகைச்சுவையை சொல்லுங்க.
நான் கரெக்டாக போய்கிட்டு இருக்கீங்க. ஜனவரி பதினாலு பிப்ரவரி பதினாலு சொன்னேன்.
ஆ சொல்லுங்கய்யா.
ஜனவரி பதினாலுக்கு காதலிக்கு பொங்கல் கொடுத்தா ஜனவரி பதினாலு, பதிலுக்கு அல்வா கொடுத்தா பிப்ரவரி பதினாலுன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஆஹா, இங்கே கைத்தட்டு, இனிமேல் தான் கைத்தட்ட போகிறீங்க. பிப்ரவரி பதினாலு என்னது? Lovers day. November பதினாலு மதர்ஸ் டே. கரெக்டாக பத்து மாதம்.
ஐயா சில்ட்ரன்ஸ் டேக்கு ஐயா அது.
யா இப்போ நீங்கள் கைதட்ட போகிறது அடுத்து தான் தட்ட போகிறீங்க, இன்னும் சொல்லி முடிக்கல. பிப்ரவரி பதினாலு லவர்ஸ் டே, நவம்பர் பதினாலு பத்தாவது மாதம் கரெக்டாக குழந்தை. பார்த்தீங்களா நம்மால் எப்படி அது அதுக்கு பேர் தான் சொல்கிறேன்ல, என்ன அந்த பிள்ளை கனெக்ட் பண்ணுறவோல எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கான் பாருங்க.
ஆ
இப்போ தட்டணும் தட்ட மாட்டேங்கிறீங்க. ஒருத்தன் பாயிண்டை முடிக்கிறப்ப நீங்கள் என்ன செய்றீங்க? ஆ
கடைசியாக இதை தான் ஐயா சொல்கிறேன்.
ம் ஐயா என்ன இப்போ சொல்லிட்டீங்க கடைசியாக சொல்கிற?
எல் மக்கள் எப்பவுமே எதிர்பார்க்கறது இதுதான். பண்டிகை நாளானாலும் பண்டிகை ஆனாலும் பண்டிகைக்கு அடுத்த நாளானாலும் பட்டிமன்றம் வச்சாலும் நடுவரான ஒரு ஆண் மேல் எல்லா நகைச்சுவை பாரத்தையும் போட்டு சிரிக்கவே சிரிக்கவே என்று கொடுமைப்படுத்துகிறார்கள். அதனால எங்களுக்கு இந்த பாரத்திலிருந்து விடுப்பு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் சமைக்கிறதுக்கு ரெடி, என்ன தேவையோ அதை நாங்கள் சமைக்க ரெடியாக கற்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்களாக வந்திருக்கிறோம். எங்களை ஃப்ரீயாக விடுங்க, நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம். ஆமாம், நன்றிங்க, நன்றி நன்றி.
அருமை அருமை, வாழ்த்து சொல்லுங்கள்.
ஆனால் நடுவர்களே, கோலம் போடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது எவ்வளோ பெரிய கலை என்று தெரியுமா? எதுக்கு கோலம் போடணும்னு சொல்லி கொடுத்தான்? பொம்பளை பிள்ளைங்க கோலம் போடணும்னு ஏன்க்கா சொல்லி கொடுத்தான்? குனிஞ்சி பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த இடுப்பு, அந்த பிரசவ பப்பைப்பெல்லாம் வந்து சுகப்பிரசவம் ஏன் ஆகுது? பெண்கள் குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யணும். அதுக்கு தான் காலையில் எந்திரிச்ச உடனே கோலம் போடணுங்கிற ஒரு பழக்கத்தை சொல்லி கொடுத்தான்.
ம் காலைல எந்திரிச்சா தானே குழம்பு போட.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கை வீசு உங்கள் சத்யா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
வாட்ஸ்அப் வழியாக ஆங்கிலம் கற்க English cafe. WhatsApp now eight zero seven five nine double six one seven four. தேசிய கைத்தறி கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கலைவாணர் அரங்கத்தில். அனுமதி இலவசம்.